Hi hello everyone, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோயில் ஸ்டைலில் புளியோதரை வீட்டில் எப்படி ருசியாக சூப்பராக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புளி சாதம் செய்ய என்னென்ன பொருள்லாம் நான் எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாதம் கொஞ்சம் வித விதையாக வடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நிலக்கடலை, கடலைப்பருப்பு, கடுகு, வரமிளகாய், ஆயில், பூண்டு, புளி, உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் சிறிதளவு கடுகு அதில் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வரமிளகா பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கிக்கணும். தேவை உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படுதுன்னா நீங்கள் அதிகமாக வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் நிலக்கடலை நிலக்கடலை வந்து அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு அந்த கடலையை போடுறேன். அந்த நிலக்கடலை போடும்போது புளி சாதத்துக்கு தனி ஒரு டேஸ்ட்டே கிடைக்கும். அப்புறம் பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பூண்டு நல்லா உரிச்சிட்டு அதை சேர்த்துக்கிறேன். அது எண்ணெயில் நல்லா வே வேகணும். வெந்தால் தான் வந்து சாப்பிடும்போது நல்லா ருசியாக இருக்கும். மேக்ஸிமம் புளி சாதத்துக்கு இந்த பூண்டு, நிலக்கடலை எல்லாமே போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம்.
நல்லா ஊற வச்சு தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கு அப்புறமா இந்த புளிக்கரைசலை நம்ம அந்த கலவையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். பார்த்திங்கன்னா இப்போ ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு நான் வந்து புளி எடுத்து வச்சு இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பொன்னிறமாக நல்லா அந்த பூண்டெல்லாம் வெந்து வந்துருச்சு. நம்மளுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும், நல்ல வாசம் வருது. இப்போ வந்து அந்த புளிக்கரைசலை வந்து அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு வந்து அதோட சேர்த்துக்கலாம். சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டு நல்லா அந்த தண்ணி வற்றி வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும்.
வற்றி வருதோ அந்த அளவுக்கு சாதம் ருசியாக இருக்கும். அதனால நான் நல்லா கிளறிட்டு இப்போ மூடி வைக்க போகிறேன்.
எந்த அளவுக்கு அந்த புளிக்கரைசல் தண்ணி நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அந்த தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வற்றி வந்துருச்சு. இன்னும் வேணும்னாலும் நம்ம ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த கடலை மிளகாலேருந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது யூஸ் பண்ணால் நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், சாதம் நல்லா வர வரையாக வடித்து வச்சுருக்கேன். இப்போ சாதத்தை எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எதுக்குன்னா சாதம் கிண்டும் போது உடஞ்சி வராமல் இருக்கிறதுக்காக இந்த நல்லெண்ணெய் வந்து ஊற்றுவோம்.
ரெடி பண்ணி வச்சுருக்க வணக்குன அந்த கடலைப்பருப்பு எல்லாத்தையும் எடுத்து சாதத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஏன்னா சாதம் வந்து சூடாக இருக்கும், அந்த கலவையும் வந்து சூடாக இருக்கு இல்லையா, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது உடஞ்சி வந்துடும்.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம்.
அதனால் நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன்.
மெதுவாக கிளறணும், இல்லைன்னா சாதம் பார்த்திங்கன்னா உடஞ்சி வந்துடும்.
இப்போது.
அதனால் மெதுவாக கிளறிட்டுருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போட்டு அவ்வளோ சாதம் போட்டு நல்லா கிளறணும். இப்போ கிளறும் போதே வந்து உப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம், பார்த்துட்டு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், சுவையான புளியோதரை ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், புளி சாதம் இந்த மாதிரி தான் வந்திருக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க, சிம்பிளாக வீட்டில் ஈஸியான புளி சாப்பாடு செஞ்சாச்சு. நம்மளுக்கு குழந்தைங்களுக்கான டிஃபனுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.